தூய்மையான நீரை எதிலிருந்து பெறலாம்? விடை மழைப்பொழிவு. ரோமன் எண் M என்பது எதை குறிக்கிறது? விடை ஆயிரம். மனித மூளை எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து வளர்கிறது? விடை இருபத்தைந்து ஆண்டுகள். எந்த விலங்கின் விரல் ரேகை மனிதர்களைப் போன்றது? விடை கோலாக்கள். தக்காளியில் எந்த அமிலம் உள்ளது? விடை ஆக்சாலிக் அமிலம். மேட்டூர் அணையை வடிவமைத்தவர் யார்? விடை எல்லிஸ். உலகில் எந்த விலங்கு பால் மிகவும் விலை உயர்ந்தது? விடை கழுதைப்பால்.